இந்த ஸ்கூல்ல இந்த சாதி சான்றிதழ் கேக்குறாங்களே, முதல்ல அதை அதை முதல்ல முடிக்கணும்.
நேற்று ஒரு வீடியோ வந்து இந்த பீட்டர் ஒருத்தன் இருக்கான், ஒரு வீடியோ போட்டிருந்தான். ஆஹ் இந்த கேஸ்ட்டு நெல்லை கவினி ஷோ பற்றி போட்டிருந்தான். இல்லை நல்லா தான் ஆரம்பித்தான், நல்லா தான் பேசினான். இந்த கடைசியில் முடியும் போது மட்டும் வந்து காஸ்ட் சர்டிஃபிகேட்டில் ஒழிச்சிட்டா வந்து காஸ்ட் காஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து ஸ்கூலில் கேட்கலன்னா சாதி அழிஞ்சிரும் அப்படின்ட்டு ஒன்று சொன்னான் பாருங்க. மாசா ஆரம்பித்து க்ளோனாக முடிச்ச மாதிரி இருந்தது. என்னோட கொஷின் என்ன அப்படின்னா, கொஷ் சாதி சர்டிஃபிகேட்டை ஒழிச்சிட்டா சாதி ஒழிஞ்சிரும் அப்படின்னா, இது வந்து எங்கே அவன் கற்றுக்கிறான்? அங்கே ஸ்கூல்லையா கற்றுக்கிறான்? இல்லை, வீட்டில் கற்றுக்கிறான். ஆக்சுவலாக ஸ்கூல்லையா வந்து நாங்கள் வீர பரம்பரை, சத்திரிய குல நெருப்புலேருந்து வந்தோம், இங்கே வந்து நம்ம நமக்குன்னு ஒரு மன்னர் பரம்பரை நாங்கள், இதெல்லாம் வீட் ஸ்கூலில் சொல்லி தராங்களா? இல்லை, வீட்டில் வந்து கற்றுக்குறாங்க. ஸ்கூலில் தான் வந்து ஸ்கூலில் தான் சரிப்படுத்துகிறாங்க, இது ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இவன் again half boils half boils everywhere அப்படிங்கிற மாதிரி இங்கே இது எல்லாமே வந்து ஸ்கூலில் கற்றுட்டு வரான், அதனால் ஜாதி சர்டிஃபிகேட் வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது. லைக் இவங்கெல்லாம் வந்து சொன்னால் புரியும்னு நினைக்கிறேன். ஒரு டிஸ்கஷன்ஸ் நடக்கணும் ஆக்சுவலாக. ஒரு டிஸ்கஷன்ஸ் நடந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட அப்பா படிச்சிருக்காரா, நம்மளோட தாத்தா படிச்சிருக்காரா அப்படின்னு பார்க்கணும். லைக் நம்மளாம் மோஸ்ட்லி வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக இருப்பாங்க. ஸோ அது வந்து அவங்க கல்வி வந்து அவங்களுக்கு அப்போ தான் கிடச்சிருக்கும். ஸோ அதனால் ந நிறைய நானே என் ஆஃபீஸில் உள்ள என் என் ப்ரீவியஸ் ஆஃபீஸில் உள்ள நிறைய பேர் இந்த மாதிரி பேசியிருக்காங்க. ஐயர்னாலே வந்து அவங்களுக்கு வந்து அறிவு அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு பேசியிருக்காங்க. நான் அவங்க கூட ஆர்குமெண்ட் பண்ணியிருக்கேன், அது அப்படி கிடையாது அப்படின்ட்டு. அது அதை வந்து ஆர்குமெண்ட் கிடையாது, தட் நான் I'm trying அதை வந்து ஒரு டிஸ்கஷனாக எடுத்து போக பார்த்தேன். அவங்க அந்த டிஸ்கஷனுக்கு இது இல்லை, தயாராக இல்லை அப்படிங்கிறனால ஒரு அது ஒரு ஆர்குமெண்ட் அவங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ அதான் லைக் இது வந்து ஒரு டிஸ்கஷனாக எடுத்துகிட்டு போனால் லைக் we can like நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர முடியும். அதில் இல்லைனா வந்து இது அண்டர்ஸ்டாண்டிங் வர வரதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த சாதி சர்டிஃபிகேட் வந்து என்னென்ன ஹெல்ப் பண்ணுது நமக்கு? இந்த சாதி சர்டிஃபிகேட்டால் நமக்கு வந்து நமக்கு தேவையான ரிசர்வேஷன்ஸ் கிடைக்குது. நம்ம வந்து like sixty nine percentage reservation. Again இந்த ஒரு இது இருக்குது, எல்லாருமே வந்து எஸ்சி எஸ்டிக்கு தான் கிடைக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒன்லி பத்தொம்போது எயிட்டீன் ப்ளஸ் ஒன் அதுதான் ரிசர்வேஷன். மித்தம் இருக்கிற வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து இடைநிலை ஜாதிகளுக்கு தான் வந்து ரிசர்வேஷன் கிடைக்குது. ஸோ அவங்க we are also benefiting. Like அந்த நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற ரிசர்வேஷனில் உங்கள் கம்யூனிட்டிக்குள்ளே தான் நீங்கள் வந்து போட்டி போகிறீங்க. அது அதை வந்து நம்ம கிளியராக புரிஞ்சுக்கணும். லைக் இதுக்கும் நம்ம சாதி சர்டிஃபிகேட்டுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத நம்ம கிளியராக புரிஞ்சுக்கணும். பல ஆயிரம் வருஷங்களாக படிப்பு இல்லாமல், கல்வி கிடைக்காம மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து இந்த காஸ்ட் ரிசர்வேஷன் சிஸ்டம் கண்டிப்பாக இருக்கணும், இருந்து தான் தீரணும். அதில் ஒரு மாற்று கருத்தே இல்லை. யூஎஸ் டிசர்வ்டு, இந்தியா ரிசர்வ்டுங்கிற பழைய காலத்து டயலாக்லாம் எடுத்துக்கிட்டு யாரும் வர எந்த ஆஃப் பாயில்ஸும் வர வேணாம். இந்த இந்த டயலாக் எடுத்துகிட்டு வரது யார் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இடைநிலை ஜாதிகள் உள்ளவங்களே வருவாங்க. அவங்களுக்கு அந்த ரிசர்வேஷன் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு இது கூட அவங்களுக்கு அது ஒரு அவேர்னஸ் இல்லை ஆக்சுவலாக.